Welcome to Sumathis Kitchen Diary Tamil. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கேரட் யூஸ் பண்ணி ஒரு சோப் தயாரிக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு நீளமான கேரட்டை துருவி ஜூஸ் எடுத்து தனியாக வச்சுருக்கோம். ஒரு ½ கேஜி சோப் பேஸ் எடுத்து வச்சுருக்கோம். இது ரெண்டையும் தனியாக வச்சுப்போம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருவோம். அதில் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ ஒரு கிண்ணத்தில் அந்த சோப் பேஸை நம்ம போட்டுக்கிறோம். டபுள் பாயில் மெத்தடில் இதை நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். அந்த சுடுதண்ணிக்குள்ளே நம்ம இந்த கிண்ணத்தை வச்சுட்டோம். லைட்டாக கலந்துடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு பெரட்டி விடுங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. ஆட்டோமேட்டிக்காக அது கரைஞ்சி லிக்விட் ஆயிரும். நல்லா கரையட்டும். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. எந்த பீஸும் இல்லாமல் நல்லா கரையிற அளவுக்கு வச்சுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுருக்க அந்த கேரட் ஜூஸை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறிக்கோங்க. ஜூஸ் எடுக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்க்கவே இல்லைங்க. ஆலுவேரா ஜெல் யூஸ் பண்ணி தான் ஜூஸ் எடுத்திருக்கோம். ஒரு துளி கூட இதில் தண்ணி கிடையாது. இப்போ நம்ம ஒரு சோப் மோல்டு எடுத்திருக்கோம். இதில் வடிகட்டி நம்ம எல்லாத்துலேயும் ஈவனாக ஊற்றிக்கலாம். ஏன்னா கரையாத பீஸ் துளி எது இருந்ததுன்னா சோப்பில் விழுந்துடக்கூடாது இல்லைங்களா? அதனால் வடிகட்டி நம்ம மோல்டில் சேர்த்துக்குவோம். இதில் எந்த கெமிக்கலும் கிடையாதுங்க. கலருக்கு எந்த கெமிக்கலும் போடலை. அதே போல் எந்த ப்ரிசர்வேட்டிவ், எந்த கலர் எதுவுமே கிடையாது. நேச்சுரலாக நம்ம கேரட்டோட கலர் தான். வாசனைக்கு ஆர்டிஃபிஷியலாகவும் எதுவும் சேர்க்கலை. ஸோ நம்ம சோப்பு ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்கள், அருமையான கேரட் சோப் தயாராகிடுச்சு. வித் லேபிள், வித்தவுட் லேபிள் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்காவது வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.